பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பொழுது போகாமல் அவர்களே தங்களுடைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலே ஏறி அமர்ந்து அவர்களே மலம் கழித்துக் கொண்டு அவர்களே அந்த தண்ணீரை இருபத்தாறிலே தமிழ்நாட்டு மக்களால் துடைத்தெறியப்படக்கூடிய நிலையை இந்த திராவிட மாடல்னா தாழ்த்தப்பட்ட மக்களை அடக்கி வைத்திருப்பது, போராடும் மக்களை வீழ்த்துவது, போராடும் மக்களை அழி நாம் ஆயுதம் தாங்கி போராட வேண்டும் என்கிற என்கிற ஒரு இயக்கம் எதிர்கட்சியாக இருந்தால் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆளுங்கட்சியாக மாறிவிட்டால் மக்களுக்கு எந்த விதமான துரோகங்களை செய்ய வேண்டுமோ எல்லா விதமான அரசு மிக மிக கேவலமான முறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் தான் இருக்கிறோம். ஆனால் கொள்கை அளவிலே உடன்பாடாக இருக்கிறோம் என்று சொன்னால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது. அந்த பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட இளைஞர்களிடம் நீங்கள் இந்த குற்றத்தை ஒத்துக்கொள். எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டது அந்த அலை அந்த எம்ஜிஆர் இருக்கும் வரை இருந்தது. அதை போன்ற ஒரு நிலை மீண்டும் ஏற்பட்டு எனவே திமுக இனிமேலாவது நீங்க திருந்த மாட்டீங்க.
கடவுளாலேயே சவாரி செய்ய முடியாத மிருகம் விலங்கு ஒன்று உண்டு என்றால் அது சிறுத்தைதான்.
தோழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். சமீப காலமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்திருக்கக்கூடிய வேங்கைவயல் பிரச்சனை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஒரு கோடிக்கு மேலான ஆதிதிராவிட பெருமக்களை இந்த திமுக அரசு, தமிழக அரசு, காவல்துறை கொச்சைப்படுத்திக் கொண்டிருப்பதாக இணையதளங்களிலே பரவலாக ஒரு மிகப்பெரும் வாதம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பான ஒரு சில விளக்கங்களை அளிக்கலாம் என்பதற்காகத்தான் இந்த உரையாடலை நாம் துவங்கியிருக்கிறோம். ஒரு மிக பெரும் மனித கூட்டம், மக்கள் கூட்டம் தமிழ்நாட்டிலே நாதியற்று கிடக்கிறதோ, அவர்களுக்காக யாரும் கேட்பதற்கு நாதி இல்லை என்கின்ற ஒரு நிலையை இன்றைக்கு இணையதளத்திலே இணையவாசிகள் இன்றைக்கு மிக பெரும் கேள்வியாக எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இன்றைக்கு இந்த வேங்கை வயல் குறித்து ஒரு சில நிகழ்வுகளை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த நிகழ்வு இப்படியே இருந்து கொண்டிருக்கும் போதே தமிழக அரசு எப்படிப்பட்ட அரசு என்பதற்கு ஒரு உதாரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்திலே கூட திமுக மாவட்ட செயலாளருடைய ஒரு அறிக்கையிலே ஆதி திராவிடர் மக்களுடன் உணவு உண்ணுதல் என்கிற ஒரு நிகழ்ச்சி நிரலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்து அவர் மூலமாக அது இணையத்திலே வெளிவந்து அது இன்றைக்கு மயிலாடுதுறையிலே புகாராக கூட ஆகியிருக்கிறது. ஆக திராவிட மாடல் அரசு அல்லது திராவிட அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கூடிய சமூக நீதியை பேசக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுடைய ஆட்சியில்தான் இன்றைக்கு வேங்கைவயல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே அது மலங்கலக்கப்பட்டு அதற்கு பின்னால் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் காவல்துறையால் கண்டுபிடிக்கவே முடியாத நிலையிலே அதற்கென ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியை கொண்டு ஒரு ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையங்களெல்லாம் அமைத்த ஒரு வழக்கிலே சிபிசிஐடி, தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த காவல்துறை என்று சொல்லக்கூடிய சிபிசிஐடி காவல்துறை கண்டுபிடித்து விடும், இது சிபிஐக்கு நிகரான காவல்துறை என்றெல்லாம் தமிழ்நாட்டிலே பல பேர் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இன்றைக்கு சிபிசிஐடி காவல்துறை யார் அந்த பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பொழுது போகாமல் அவர்களே தங்களுடைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலே ஏறி அமர்ந்து அவர்களே மலம் கழித்துக் கொண்டு அவர்களே அந்த தண்ணீரை குடித்துக் கொண்டதாக இன்றைக்கு பொய்யான குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காவல்துறை என்பது மிக மிக எல்லா மக்களாலும் வெறுக்கப்படக்கூடிய ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. பழக இனிமை, பணியில் நேர்மை, இதுவே நமக்கு பெருமை என்று சொல்லக்கூடிய இந்த காவல்துறை இன்றைக்கு இவ்வளவு கேவலமான செயலை, ஒரு இழி செயலை, இது ஒரு தவறான முன்னுதாரணம். தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே இவர்கள் வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கின் அடிப்படையிலே வழக்கு நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த வழக்கு, இந்த கொடூரத்தை செய்தவர்கள் அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் என்று சொன்னால் இந்த ஒரு வழக்குக்கு மட்டுமல்ல, இதை போல எல்லா வழக்குகளிலும் இந்த நடத்த நடத்தப்பட்ட வன்கொடுமை என்பது தாழ்த்தப்பட்ட மக்கள் தங்களுக்கு தாங்களே ஏற்படுத்தி கொண்டார்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அவமானகரமான ஒரு செயலை இன்றைக்கு தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்திருக்கிறது. அந்த பகுதி வேங்கைவயல் பகுதியினுடைய மக்களுக்கு தேவை நீதிதான். அந்த நீதியை பெற்றுத் தருவதுதான் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருடைய கடமையாக இருக்க வேண்டும். ஆனால் அதை விட்டு விட்டு மிக மிக கீழ்த்தரமாக அந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு சில சலுகைகளை நாம் செய்து கொடுத்தால் அந்த மக்கள் நம்முடன் விலவை இருந்து விடுவார்கள். காவல்துறை ஏற்கனவே சொல்லியிருக்கிறது, அந்த பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட இளைஞரிடம் நீங்கள் இந்த குற்றத்தை ஒத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருகிறோம், உங்களுக்கான பட்டாவை ஏற்படுத்தி தருகிறோம், வீடு கட்டி தருகிறோம், வேலைவாய்ப்பு தருகிறோம் என்று சொல்லி ஏமாற்றி இருக்கக்கூடிய அந்த நிலைக்கும் இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தின் சார்பில் கூட இன்றைக்கு அவர்கள் சென்று பட்டா வாங்க வேண்டும் என்று போராடக்கூடிய அல்லது பட்டா இருபத்தி ஒன்பது பேருக்கு நாங்கள் வாங்கி கொடுத்தோம் என்று சொல்வது என்பது உண்மையிலேயே அந்த போராடக்கூடிய மக்களை கொச்சைப்படுத்துவதற்கு சமமானதாகும். எனவே நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் தான் இருக்கிறோம். ஆனால் கொள்கை அளவிலே உடன்பாடாக இருக்கிறோம் என்று சொன்னால் இல்லை. இங்கே அனைத்து சமூகத்தவரும் வந்தால் இங்கே ஆக முடியும். ஒரு வன்னியர் வந்தால் கூட இங்கே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியும். ஒரு இஸ்லாமியர் வந்தால் சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அப்படியா என்றால் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அவற்றிலே பதினெட்டு விழுக்காட்டை இவர்கள் கொடுத்திருந்தால் இது ஒரு சமூக நீதி இயக்கம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் சொல்லலாம். அவன் அந்த இடஒதுக்கீட்டை நான் கொடுக்கல. ஏன் உங்களிடம் மட்டும் கேட்க வேண்டும்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, தன்னுடைய பதவிகளிலே, கட்சி பதவிகளிலே இவர்கள் பதினெட்டு விழுக்காடு அல்லது இருபது விழுக்காடு அவர்கள் விகிதாச்சார அடிப்படையிலே பதவிகளை ஒதுக்குகிறார்களா என்றால் இல்லை. அதை போல பல்வேறு மாநிலங்களிலே ஒப்பந்தக்காரர்களாக இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஏராளமான ஒப்பந்தக்காரர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு அளிக்கக்கூடிய நிதியை பெற்று அவர்கள் ஒப்பந்தக்காரர்கள், அவர்கள் தொழில் முனைவர்களாக பல மாநில அரசுகள் உருவாக்கி இருக்கிறது. கர்நாடகாவிலே, கேரளாவிலே, மற்ற மாநிலங்களிலெல்லாம் தொழில் முனைவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு மிக மிக கேவலமான முறையிலே ஒரு ஒப்பந்தக்காரர் கூட இல்லாத அளவிற்கு எங்காவது ஒரு சில நபர்களை தவிர வேறு தொழில் முனைவர்களை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்களா என்றால் இல்லை. அதை போலவே மேலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, தாட்கோவிலே இன்றைக்கு தொழில் முனைவர் திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்து தாழ்த்தப்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு மாற்று திட்டம் கொண்டு வருவதாக சொல்லிக்கொண்டு அவர்களை மீண்டும் கழிவுநீர் அகற்றும் ஊர்திகளை அம்பேத்கர் பெயரில் கொடுத்து அந்த மக்களை மிக மிக கேவலப்படுத்தி இந்த திமுக அரசை நாம் என்னவென்று சொல்வது? இவற்றுக்கெல்லாம் யார் பதில் சொல்வது? இந்த இது இது எல்லாவற்றிற்கும் நாம் சப்பை கட்டு கட்டுவதாக இருந்தால் நாம் உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதி திராவிடர் நலப்பிரிவுக்கு மாறிவிடலாம். அதுதான் செய்ய வேண்டும். எனவே நாம் சிந்திக்க வேண்டும். இந்த இவை நடந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசுடைய துரோகங்கள் அல்லது தமிழக அரசுடைய துரோகங்கள், இந்த அரசு திமுக என்கிற ஒரு இயக்கம் எதிர்கட்சியாக இருந்தால் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆளுங்கட்சியாக மாறிவிட்டால் மக்களுக்கு எந்த விதமான துரோகங்களை செய்ய வேண்டுமோ எல்லா விதமான துரோகங்கள், பரந்தூரிலே தொடங்கி எட்டு வழி சாலையிலே தொடங்கி தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் தொடங்கி எல்லாவற்றிலும் துரோகம் செய்வதிலே முதல் இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இயக்கம் இதை போலவே இந்த நிலைகள் நீடித்தால், ஏற்கனவே தமிழ்நாட்டிலே பல்வேறு விடுதலை இயக்கங்கள் தோன்றியது. எதனால் தோன்றியது என்று சொன்னால், அவைகளெல்லாம் இந்த ஆட்சிகள் சரியில்லை, இங்கு இருக்கக்கூடிய கட்சிகள் சரியில்லை, எனவே நாம் ஆயுதம் தாங்கி போராட வேண்டும் என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி பல்வேறு ஆயுத குழுக்கள் எல்லாம் உலவிய இந்த தமிழ்நாட்டு மண்ணில் தான் இன்றைக்கு மீண்டும் மீண்டும் பல்வேறு மக்கள் துரோக செயல்களை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கை கெடுப்பதற்கான ஒரு உத்திகளாக மாறும். எனவேதான் நாங்கள் ஒரு இந்த சமூகத்தின் மேல் அக்கறை கொண்டதன் அடிப்படையிலே கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசு என்பது வேங்கை வயல் தொடங்கி தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான பார்வை என்பதை நீங்கள் மாற்ற வேண்டும். இதை மாற்றினால் மட்டும்தான் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலிலே நாங்கள் இருநூறு தொகுதிகள் வெற்றி பெறுவோம், இருநூத்தி ஐம்பது தொகுதிகளை வெற்றி பெறுவோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாங்கள் தான் வெல்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போட்டு விடுவார்கள் என்கின்ற ஒரே ஒரு ஒற்றை நம்பிக்கையிலே இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். எந்த உதவி செய்தாலும் அது மக்களுடைய வரிப்பணத்திலே தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் தவிர உங்களுடைய கட்சி பணம் என்று நீங்கள் எதையும் செய்யவில்லை. கட்சியின் சார்பிலே பாதிக்கப்பட்ட ஏராளமான தொண்டர்கள் உங்கள் கட்சியிலே வாரிசு என்று லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவனுக்கெல்லாம் நீங்கள் எதையும் செய்யல. ஆனால் மக்களுடைய வரிப்பணத்தை இன்றைக்கு திட்டங்கள் மூலமாக ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டால் ஓட்டு விழுந்து விடுமா? அல்லது மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டால் ஓட்டு விழுந்து விடுமா? இவர் ஆனால் சமூக நீதி, நீங்கள் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த திராவிட மாடல்னா தாழ்த்தப்பட்ட மக்களை அடக்கி வைத்திருப்பது, போராடும் மக்களை வீழ்த்துவது, போராடும் மக்களை அழிப்பது, அல்லது அதற்கெல்லாம் மாற்றாக நீங்கள் ஏதாவது திட்டங்களை சொல்லுங்கள் என்று மக்களையே கேவலப்படுத்துவது, மக்களையே கொச்சைப்படுத்துவது. குறிப்பாக சொல்ல போனால் தூத்துக்குடியிலே நடைபெற்ற துப்பாக்கி சூட்டிலே கொல்லப்பட்டவர்களுக்கு நீதியை நாங்கள் கேட்டு தருவோம் என்று சொன்னீர்கள். இதுவரை அந்த காவலர்களுக்கு நீதியை பெற்று தந்தீர்களா? அந்த காவலர்களுக்கு பதவி உயர்வை தந்து கொடுக்கிறது இந்த திமுக அரசு. அப்ப அதெல்லாம் மிக மிக கேவலமாக இருக்கிறது. திமுக அரசுடைய முறைகேடுகள் அல்லது திமுக அரசு மக்களுக்கு துரோகமாக செய்த காரியங்களை நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் கூட சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு இது எதிர்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலை, ஆளுங்கட்சியாக மாறிய பிறகு ஒரு நிலை என்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திமுக என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டு மக்களால் துடைத்தெறியப்படக்கூடிய நிலையை தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தன் தலையிலே தன்னை மா மண் வாரி யானை போட்டுக் கொள்வது போல, இது யானை தான், நாங்கள் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் யானை தன் தலையிலே மண்ணை வாரி கொட்டிக் கொள்வது போல பல்வேறு சம்பவங்களிலே திமுக தன்னுடைய மக்கள் துரோக செயல்களை, மக்களுக்கு எதிரி என்று ஒருவர் இருக்கிறார், மக்களுக்கு துரோகி என்று இருக்கிறார். துரோகம் என்பது என்றைக்கும் கூட இருந்தே குழிபறிக்கும். மக்களுக்கு நல்லது செய்வதாக கூறிக்கொண்டே மக்களுக்கு துரோகம் செய்வதையே வாழ்க்கையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கம் தமிழ்நாட்டிலிருந்து துடை தெரியக்கூடிய நாள் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அதற்கு உதாரணங்கள் தான் வேங்கை வயல் உள்ளிட்ட இது ஆதி திராவிட மக்களுக்கு எதிரான ஒவ்வொரு செயல்பாடும் இன்றைக்கு திமுகவை படுகொலியிலே தள்ளிக் கொண்டிருக்கிறது. எனவே திமுக இனிமேலாவது நீங்க திருந்த மாட்டீங்க. திராவிடம் என்பதே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக எதிரானது என்கின்ற ஒரு மனநிலையிலே இன்றைக்கு திராவிட கட்சிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எண்ணி பார்த்தாக்க ஒரு மாவட்ட செயலர், ரெண்டு மாவட்ட செயலர் சரித்திரம் இருக்க போகிறது. நீங்க கொடுக்கறதும் போறது கிடையாது. பதினெட்டு விழுக்காடு மாவட்ட செயலாளர்கள், பதினெட்டு விழுக்காடு ஒன்றிய செயலாளர்கள், இவர்களெல்லாம் குறைந்தபட்சம் நீங்க சமூக நீதி அடிப்படையில் கொடுத்திருந்தா கூட கொஞ்சம் அதெல்லாம் நம்பலாம். ஆனால் ஒன்றிய செயலர் ஆவறதுக்கே இப்போ வந்து மிகப்பெரிய கஷ்டப்படுறீங்க. மாவட்ட செயலாளர்லாம் நீங்கள் போகணும்னு சொன்னால் அதுவும் கூட தகுதியில்லாத நம் நபர்களை நீங்கள் ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் போட்டுட்டு அவன் உங்களுடைய கைப்பாவையே வச்சுக்கோங்க. திராவிட திராவிட இயக்கங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சாதாரணமாக அவர்களுடைய கைப்பாவை இருக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் கூட அவங்க மாவட்ட செயலர் ஆக முடியாது. ஆனால் அப்படி அதிகாரமிக்க பதவிகளை வைத்துக் கொண்டு கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பார்வையை திருப்ப வேண்டும். இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான அந்த அலைதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி புற எம்ஜி எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அந்த அலை அந்த எம்ஜிஆர் இருக்கும் வரை இருந்தது. அதை போன்ற ஒரு நிலை மீண்டும் ஏற்பட்டு விடும். அதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் துரோக செயல்களிலிருந்து இவர்கள் மீள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக நம்முடைய இயக்கத்தின் சார்பிலே இருக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய கருத்துக்களை நாம் சற்று யோசித்து தர வேண்டும். எந்த அரசியல் கட்சியும் மக்கள் விழிப்போடு தான் இருக்கிறார்கள். முன்பு போல் இல்லை. இப்போது இணையங்களிலே ஒரு சின்ன செயல்பாடு வந்தாலும் அந்த செயல்பாடுகள் வெட்ட வெளியிலே அம்பலமாகி விடுகிறது. அதன் அடிப்படையிலே இயங்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ச்சியாக இப்படி மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் துரோக செயல்களை செய்யுமானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே துடைத்தெடுத்து எறியப்படுவது உறுதி என்பதை மட்டும் தெரிவித்துக்.